அகில இந்திய அளவிலே பள்ளிக்கல்வியை நாம் ஒரு சிறந்த அமைப்பாக தமிழ்நாட்டிலே உருவாக்கி இருக்கிறோம். இருந்தாலும் ஒன்றிய அரசு ஏறத்தாழ 4000 கோடி ரூபாய்க்கு மேலாக தமிழ்நாட்டு தர வேண்டிய நிதியை தர மறுத்து கல்வி உரிமை சட்டம் RTE என்று சொல்லக்கூடிய கல்வி உரிமை சட்டத்தின்பால் நமக்கு வழங்கக்கூடிய 450 கோடி ரூபாய் அந்த பணத்தை மட்டுமே இப்போது விடுவித்திருக்கிறார். விடுவிக்க வேண்டிய பணம் எவ்வளவு? 4000 கோடி ரூபாய். ஆனால் கொடுத்திருக்கக்கூடிய பணம் எவ்வளவு? வெறும் 450 கோடி ரூபாய். இந்த பணமையும் கூட பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அது வழங்கப்பட்டிருக்கிறது. படிக்கக்கூடிய கல்விக்கான நிதி மட்டுமல்ல, குடிக்கக்கூடிய தண்ணீருக்கான நிதியையும் கூட நீங்கள் தர மறுக்கிறீர்கள். இந்த ஜல்ஜீவன் திட்டத்திலே ஒன்றிய அரசினுடைய பங்காக நீங்கள் அளிக்க வேண்டிய தொகை எவ்வளவு தெரியுமா? 3407 கோடி ரூபாய். அதை நீங்கள் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டியிருந்தும் இதுகாரும் அந்த நிதி நமக்கு வழங்கப்படாமல் ஒன்றிய அரசு நம்மை வஞ்சித்து வருகிறது. இது அப்பட்டமான அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இது நடைபெறவில்லை என்று நான் இந்த மன்றத்திலே பதிவு பண்ண விரும்புகிறேன். 8 புதிய தேசிய அதிவேக நெடுஞ்சாலை வழித்தடங்கள் ஒன்றிய அரசினால் அறிவிக்கப்பட்டன. 50,655 கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கீட்டில் இந்த 3 மாநிலங்களுக்கு மாத்திரம் 30,207 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
38,000. 38,000.
இல்ல, வாத்தியார் இல்லையா? அவர் என்னதான் சபாநாயகராக இருந்தாலும் தான்
நீங்க சொன்னது 10, 11, 17, 38.
அவர் இதுல இருந்து நீங்கள் என்ன கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றால், சபாநாயகர் என்பவர் மிகுந்த நடுநிலை பொறுப்போடு அவர் அமைச்சரே விட்டு விட்டாலும் கூட அமைச்சரையும் திருத்தக்கூடிய பொறுப்பை நீங்க அப்போது நீங்கள் சொல்கிறீர்கள். இல்ல இல்ல, நீங்க அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை விட்டு போயிருந்தாலும் எனக்கும் அவர் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராகத்தான் சபாநாயகர் எப்போதும் இருக்கிறார். இந்த 8 புதிய அதிவேக சாலைகளில் ஒரு சாலை கூட தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படவில்லை என்பதுதான் நீங்கள் இங்கே குறித்துக் கொள்ள வேண்டிய கவனமாக கேட்கக்கூடிய ஒன்று. அந்த 8லே ஒன்றை தெற்கிற்கு கொடுத்தால் என்ன? இது பாருங்க, ஆல்ரெடி டெவலப் ஆயிடுச்சு என்று சொன்னால் எத்தனை இடங்கள் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய இடங்கள் இருக்கிறது. நீங்கள் எப்படி பாஜகவிற்கு அதிமுக எந்த அளவிற்கு நீங்கள் உங்கள் அவர்களோடு ஐக்கியமாகிவிட்டீர்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். காரணம், அவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். என்ன காரணம்? நான் வருகிறேன். நிதி பகிர்வில் வருகிற போது, பினான்ஸ் கமிஷனில் வருகிற போது என்ன சொன்னார்கள்? நீங்கள் எல்லாம் டெவலப்டு ஸ்டேட்ஸ், டெவலப்ட் ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காரணத்தினால் தான் தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பை உங்களுக்கும் சேர்த்து சொல்வேன். நீண்ட பல காலமாக நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த உட்கட்டமைப்பு, நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பு, மருத்துவ கட்டமைப்பு, நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய சமூக பொருளாதார காரணிகளுடைய வளர்ச்சி, ஆக இவற்றையெல்லாம் எண்ணி நாம் பெருமைப்படக்கூடிய அதே நேரத்தில் இவற்றையெல்லாமே குறித்து உங்களுடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் டெவலப்டு ஸ்டேட் என்கின்ற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டு பீனலைஸ் பண்ணப்படுகிறது என்பதை நீங்களே ஒத்துக்கொண்டிருக்கீங்க. ரயில்வே திட்டங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட 3 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்த ரயில்வே நிதி 19,068 கோடி. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு இந்த ஆண்டு 2025-26 நிதியாண்டில் மட்டும் 19,858 கோடி. ஆக 3 ஆண்டுகளிலே நமக்கு வழங்கிய அந்த தொகை ஒரே ஆண்டிலே அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதுதான் நிதி ஒதுக்கீட்டில் ஒன்றிய அரசு காட்டக்கூடிய பாகுபாட்டிற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டும் திட்டம் என்று நகர்ப்புற பகுதிகளுக்காக வரக்கூடிய இந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் 1.5 லட்சம். இது மிக மிக குறைவான ஒரு நிதி. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய நிதியை ஏறத்தாழ அந்த 90% கட்டுமானத்திற்கான நிதியை தமிழ்நாடு அரசு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அதற்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பேர் என்பதோ வேறு பேர்களை நீங்கள் வைத்துக் கொள்கிறீர்கள். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பேர் வைப்பதிலே காட்டக்கூடிய ஆர்வத்தை பார்க்கிற போது நீங்கள் விளம்பர நோக்கத்திற்காக அதை நீங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் சொல்லுவேன். புதிய கல்விக் கொள்கை வாயிலாக இந்தி திணிப்பை மீண்டும் கையில் எடுத்து பிஞ்சு குழந்தைகளின் கல்வியையும் ஆசிரியரின் வாழ்வாதாரத்தையும் சேர்த்திடும் ஒன்றிய அரசின் செயல் மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? வாராவாரம் நடைபெறும் ஒன்றிய அமைச்சரவை கூட்ட முடிவுகளில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிவேக நெடுஞ்சாலை வழித்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதை பார்த்தால் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற கூற்றினை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு செயல்படுகிறதா? தமிழ்நாட்டில் சென்னையை அடுத்து கோவை மற்றும் மதுரை மாநகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த கோரிய தமிழ்நாட்டு அரசினுடைய முன்மொழிவுகள் தலைநகர் டெல்லியிலே கடந்த 20 மாதங்களாக நீண்ட உறக்கத்திலே உறைந்து போயிருக்கிறதே. காரணம் என்ன? நியாயம்தானா? கோவை மாநகரத்திற்கு கேட்டோம். கோவை மாநகரம் ஒரு தொழில் வளமிக்க ஒரு பகுதி, நீங்கள் அறிவீர்கள். அந்த கோவை மாநகரத்தை நீங்கள் புறக்கணித்திருக்கிறீர்கள். சரி, கோவை மாநகரத்தை தான் புறக்கணித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆலயம் தொழுவது சாலையும் நன்று என்று சொல்லக்கூடிய அன்னை மீனாட்சி அருள்பாலிக்கக்கூடிய ஆன்மீக தலமாக இருக்கிறதே மதுரை என்பது, அந்த இடத்திற்கு மதுரைக்கு கூட நீங்கள் மெட்ரோ ரயிலை தருவதற்கு மறுக்கிறீர்களே. நான் கேட்க விரும்புகிறேன், உங்களோடு இன்றைக்கு இணக்கமாக கூட்டணியில் இருக்கிறாரே மதுரையிலிருந்து அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள் சினம் கொள்ள மாட்டாரா? இதோ இருக்கிறாரே நம்முடைய உதயகுமார் அவர்கள், இதை கேட்டவர் உதயகுமார் மனம் உடைந்து போக மாட்டாரா? அல்லது அங்கே இருக்கிறாரே இன்னைக்கு வரவில்லை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள், ராஜன் செல்லப்பாவை பார்த்து மதுரை மக்கள் செல்லப்பா அவர்களே இதை கொஞ்சம் சொல்லப்பா என்று அவரை பார்த்து யாரும் கேட்க மாட்டார்களா? ஆக அவர்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, எங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களோடு வந்திருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய கூட இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய மதுரை மாநகரத்திற்காவது உங்களுடைய கடைக்கண் பார்வை திரும்பி இருக்கிறது என்று சொன்னால் அது அங்கையர்கண்ணியினுடைய பார்வையே அதற்கு போதும். ஆளக்கூடியவர்களுடைய பார்வை தேவையில்லை என்ற முடிவிலே நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். மக்கள் தொகையில் 6.1% தன்னகத்தை கொண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து 10% வளர்ச்சியை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒன்றிய அரசிடமிருந்து வெறும் 4% நிதி உதவி பெறுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு உகந்ததா என்ற கேள்விகளை நான் இந்த பேரவையிலே வைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.